ஹலோ மிஸ்டர், என்னதான் பண்ணாலும் விட மாட்டேன். வா வாத்தா. இப்படி ஒருத்தி பீக்கர் படி பின்னாடி ஒளிஞ்சதே என் தலையில வந்து போட்டாங்க என் கரகத்துக்கு. மறக்கவே மாட்டேன். கவிச கச்சேரியில் ஒரே ஒரு நாய் என் பொண்டாட்டி போய் ஒளிஞ்சா. அந்த காரைக்குடி கம்பை கூப்பிடுங்கண்டி அன்னையோட எனக்கு வம்பாயிருச்சு. சோலி முடிஞ்சு. நான் உண்மையை தான் சொல்லுவேன், என்ன பயந்துக்கிட்டா அது வீட்டில் போய் விளக்கமா தேடி வாங்கிடுவேன், வெளில சொல்ல முடியுமா? ஹாய், ஒன்றரை புல் 1.75 புல் அம்மாடி. ஏன் திங்கக்கிழமை லீவா? சரி, நாளை செவ்வாய்க்கிழமை பண்றேன். இதுதான் காதலா? வாயில எனக்கு பசுமாட்டு வெண்ணெய். ஆரப்புல
உங்களை பார்த்தா பாட்டே வரமாட்டேங்குது, தெரியல.
ஏ நான் என்ன புதுக்கோட்டை வெஸ்டர்ன் டைல பாத்துரும்பா? ஹலோ மிஸ்டர் போண்டா கோழி வா, என் தலையில ஓட்டு விதிட்டு போறேன். வாங்கத்தா. பிரதீக்ஷா ஓடியா, நீ வாத்தா. இந்த பிள்ளைதே நல்ல பிள்ளை. அம்மாடி நீங்களா செய்யுங்க ப்ரோ. நீ என்ன பாட்டு பாட வந்தியா, பல்படி விளம்பரத்துக்கு வந்தியா? நீ என்ன எந்த நேரம் பார்த்தாலும் இழுச்ச மணிவா தெரியும், கோபால் பல்பொடி விளம்பரத்துக்கு வந்த மாதிரி. கரெக்டா செய்யலைன்னா குடும்பி அந்த போயிட. அப்புறம் அம்மாடி இதுதான் காதலா? இனிமே உன்னை பாட கூப்பிட்டேன்னா 3 10 ரூபாய்க்கு செருப்பு என் தலையில அடிக்கிறாமா? எல்லா பேரும் லொல லொல தானா? ஆடராமா, இது என்ன ஓதமோ?
ஏய் ஏய் ஏய், போடு நாட்டி.